இங்கே மீனாக்கும் முத்துக்கும் வந்து கல்யாண நாள் ஃபங்க்ஷன் நடக்குது. அதுக்கு வந்து சுருதியோட அம்மா கிஃப்ட்டு வாங்கிட்டு வர்றாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, எல்லாரும் தள்ளி நில்லுங்க தள்ளி நில்லுங்க, ஏன்டா இந்த அம்மா அப்புறம் வந்து செயினை காணும் மோதிரத்தை காணும் அப்படின்லாம் சொல்லும், அதனால் எல்லாரும் தள்ளி நில்லுங்க அப்படிங்கும்போது அது ஏதோ தவறு நடந்து போச்சு, அது வந்து நீங்கள் வந்து எதுவும் நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க சுருதியோட அம்மா. அப்போ சுருதி வந்து முகம் ஒரு மாதிரி மாறுது. நம்ம அம்மா இந்த மாதிரி செஞ்சதுனால தானே இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்ச கையோட பாட்டி கேட்குறாங்க, முத்து இங்கே வா அப்படிங்கிறாங்க. என்ன பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. என்னமோ சொன்னியே, இந்த சுருதியோட அம்மா வந்து என்னமோ சொன்னாங்கன்ட்டு, என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்கும்போது, அதை ஏன் கே கேட்குற பாட்டி, அது பெரிய கதை அப்படிங்கும்போது அண்ணாமலையும் விஜயாவும் வர்றாங்க அங்கேருந்து. இதெல்லாம் சொல்ல வேணாம் பாட்டிக்கிட்ட அப்படிங்கிறாரு அண்ணாமலை. ஏன் சொல்ல வேணாப்பா, சொல்லுவோம், அப்போ தானே தெரிஞ்சுக்குவாங்க எல்லாரையும் பற்றி அப்படின்னு சொல்கிறாங்க முத்து. முத்து சொல்லும்போது என்ன என்ன அண்ணாமலை சொல்ல வேணாங்கிற, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அது ஒரு சின்ன விஷயந்தாம்மா அப்படின்னு. என்ன சின்ன விஷயமாப்பா அது அப்படின்னு முத்து திருப்பி கேட்குறாரு. இல்லைடா விட்றா அப்படிங்கும்போது, இல்லை பாட்டி இந்த மாதிரி நடந்த விஷயத்த எல்லாத்தையும் முத்து சொல்கிறாரு. ஏன்னா இப்படி செஞ்சானா அந்த ஆள் அப்படிங்கும்போது, ஆமாம் பாட்டி, அந்த ஆள் மீனா மேலே திருட்டு பட்டம் கட்டிட்டாரு அப்படிங்கும்போது, சும்மா இருடா முத்து அப்படிங்கும்போது விஜயா சொல்கிறாங்க, சும்மா இருடா முத்துங்கிறாங்க. நீங்கள் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லி காமிக்கிறாரு. சொல்லி காமிச்சிட்டு, என்ன ஏன் விஜயா, உனக்கு ஒரு பொண்ணு இருந்தால் இந்த மாதிரி உனக்கு ஒரு பொண்ணு இருந்தால் அந்த பொண்ணு மேலே இந்த மாதிரி வந்து திருட்டு பழி போட்டால் நீ சும்மா இருப்பியா அப்படிங்கும்போது அப்படின்ட்டு முகத்தை திருப்பிக்குது விஜயா. இந்த பாரு, மூணு மருமகளையும் ஒன்றா நினை ஒன்றா நினை உனக்கு பல தடவை சொல்லிட்டேன், நீ கேட்க மாட்டேங்கிற. நீ ஓ மருமகளுக்கு நீ தான் சப்போர்ட் பண்ணணும், அடுத்தவங்க வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஓ மருமகளை பற்றி உனக்கு தெரியும்ல, ஓ நகையே அவள் கழட்டி கொடுத்தவ. அப்படி அப்படி இருக்கும்போது இன்னொரு நகையை போய் திருடுவாளா? இதில் இந்த பொம்பளை வந்து கல்யாண நாளைக்கு வந்து கிஃப்ட்டு பண்ண வந்துருச்சு. இதெல்லாம் இந்த பொம்பளைக்கே ஓவராக தெரியல, அசிங்கமாக இல்லை இந்த பொம்பளைக்கு? இந்த நகையை வச்சு அது வேறு வந்து வேறு பிரச்சனை பண்ண வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்களா, உங்கள் மருமக வந்து நகைக்கு ஆசைப்படுறவ தான், அதனால தான் எங்கள் நகையை திருடி விட்டான்னு சொல்கிறதுக்கு தான் அந்த பொம்பளை வந்து வளையலை வந்து கிஃப்ட்டு பண்ணியிருக்கு மீனாக்கு. மீனா செஞ்ச வேலையை பாரு, மீனா வந்து அவங்க பொண்ணுக்கு அந்த வளையலை எடுத்து போட்டுட்டா. இதான் வந்து ஒரு குணமுள்ள பொண்ணுங்கிறது. அதை நினச்சிக்க விஜயா, உனக்கு வந்து பணம் பணம்னு பணப்பை பிடிச்சி அலையிற நீ. உன்னைய நான் தெரியாமல் எடுத்துட்டேன் விஜயா, என் மகனுக்கு பொண்ணா, என் மகனுக்கு ஏற்ற பொண்டாட்டி கிடையாது நீ. இந்த காலத்து பசங்கள்லாம் எப்படி இருக்காங்க தெரியுமா, புருஷனை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் நீ வந்து என் மகனையும் விட்டு கொடுத்துட்ற, மூணு மருமகள்களையும் விட்டு கொடுத்துட்ற. நீ வந்து நல்லவ கிடையாது விஜயா அப்படிங்கும்போது, இல்லை அத்தை, அது இல்லை அத்தை, இப்போ கூட பாரு அந்த அம்மா ஏசி போட்டு தர்றேங்குது, நீ என்ன சொல்கிற அதுக்கு? ஆ போட்டு கொடுங்க போட்டு கொடுங்கன்னு பல்லு இளிச்சிக்கிட்டு நிற்கிற அந்த அம்மாட்ட போய் இப்படியா நிற்கிறது? ஒரு சம்மந்திக்கிட்ட நீ போய் இப்படியா நிற்கிறது? பல்லு இளிச்சிக்கிட்டு போய் நீ வந்து போட்டு கொடுங்க போட்டு கொடுங்கன்னா நிற்கிறது. நமக்கு இருக்கிறத வச்சு தான் நம்ம இது பண்ணிக்கணும். நீ வந்து ஒவ்வொருத்தர்கிட்ட பிடுங்க நிற்காத. அது இருக்கட்டும், இந்த ரோஹிணி என்ன கொண்டு வந்துச்சு இப்போ நீனே சொல்லு. சுருதி வீட்லேருந்து இவ்வளவு எதிர்பார்க்குறிய, ரோஹிணிகிட்ட கேளு.
ஏசி போட்டு கேளு, மாடி மேலே மாடி வச்சு கட்டி கேளு. அதை விட்டுட்டு ஏன் சுருதி அம்மா சுருதி அம்மான்னு நிற்கிற? அவங்க பணக்காரவங்களாக இருந்தால் அவங்கக்கிட்ட நம்ம தன்மானத்தை இழக்கிறதா விஜயா? நீ நல்லவளே கிடையாது. இனிமேல் நீ திருந்தலைன்னா உன்னை திருத்த முடியாது. நீ சிங்கம் போல் மூணு பொ ஆம்பளை பிள்ளைங்களை பெற்று வச்சுருக்கிற, அவங்க உன்னை வந்து காப்பாற்ற மாட்டாங்களா? உனக்கு வேணுங்கிறத செய்ய மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. மீனாவை கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு, நீ செஞ்சது தாம்மா சரி, அவங்களுக்கு சரியான நெத்தியடி கொடுத்துட்ட, அவங்களுக்கு பதிலடியும் கொடுத்துட்ட. நீ நீ இந்த மாதிரி தான் அவங்கள எப்படி அவமானப்படுத்தின பார்த்தியாங்கும் போது சுருதி அப்படியே நின்று கேட்குது. சுருதி வா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் அம்மா அப்பா பண்ணது தப்பு தானே, யார் மேலே திருட்டு பழி போடுறதுன்னு தெரியாமல் போடலாமா அப்படிங்கும்போது, அது தெரியாமல் நடந்துச்சு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு, சாரி பாட்டி அப்படிங்கிற. நீ சாரி கேட்காத, இங்கே நடக்கிற விஷயத்த நீ மனசில் எதுவும் வச்சுக்காத. ஏண்டா விஜய், உன் மாமியா பண்ணுறது பெரிய தப்பு. உங்கள் மூணு பேரையும் ஒன்றா பார்க்கணும். ஒன்றை ஒரு மாதிரி, ரோஹிணியை ஒரு மாதிரியும், மீனா வந்து வேலைக்காரி மாதிரியும் பார்க்குற, அது தப்பு அப்படின்னு சொல்லும்போது மீ விஜயாட முகம் ரொம்ப ரொம்ப இதாக போகுது, ரொம்ப வாடி போகுது விஜயாட முகம். அண்ணாமலை அப்படியே திரும்பி திரும்பி பார்க்குறாரு விஜயாவை. கேட்டியா விஜயா அப்படிங்குது. அவர் பார்வை வந்து கேட்டியா அப்படிங்குது. அப்புறம் முத்து சொல்கிறாரு பாட்டிக்கிட்ட, எங்களை எப்போ பார்த்தாலும் வீட்டை விட்டு வெளியேறுங்க, வீட்டை விட்டு வெளியேறுங்க, உங்களுக்கெல்லாம் இங்கே இடமே இல்லைங்கிறாங்க பாட்டி அப்படிங்க. அப்படியா சொல்கிறா? அப்போ சரி, நீ வீட்டை விட்டு வெளியே வந்துடு, உனக்கு நான் என் சொத்தை பூரா எழுதி தரேன், நீ இங்கேயே வந்து பட்டணத்துலேயே வந்து பெரிய மாடி வீடாக கட்டிக்கிட்டு இரு முத்து, இவளுக்கு ஒரு நயா பைசா கூட கொடுக்க மாட்டேன் விஜயாக்கு அப்படிங்கும்போது, அத்தை அப்படிங்குது விஜயா. உடனே என்னடி அத்தை, உனக்கு என்ன அத்தை அத்தைங்கிற, எப்போ பார்த்தாலும் ஏன் முத்துவே நீ வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிற, திட்டிக்கிட்டே இருக்கிற, அவனுக்கு சொத்து இல்லை, நீ இந்த வீட்டில் இருக்க சொல்லாட்டி என்ன, என் சொத்தை பூரா என் பேரனுக்கு நான் எழுதி தரேன் அப்படிங்கும்போது, இல்லத்த இவன் பண்ணுற வேலையெல்லாம் அப்படி இருக்குது, அவன் பண்ணுற வேலையெல்லாம் அப்படி இருக்குன்னா அவன் பண்ணுறதெல்லாம் நியாயமாக தான் பண்ணுவான், எதுவும் தப்பாக பண்ண மாட்டான். இனிமேல் நான் வந்து முத்துவையோ மீனாவையோ யாரும் வந்து திட்டுனீங்க வஞ்சிங்கன்னு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ரோஹிணியும் பார்த்து தான் சொல்கிறாங்க. ரோஹிணி அப்படியே பயந்து போய் நிற்கிது. யார் யார் எப்படிப்பட்டவங்கன்னு இனிமேல் நானும் விசாரிக்கிறேன் அப்படிங்கும்போது ரோஹிணி அப்படியே பாட்டியை பார்க்குது. பாட்டியை பார்த்துட்டு நிற்கிது. ஏம்மா நீனு பெரிய மூத்த மருமக தானே, நீ உன் மாமியாவை கண்டிச்சா நான் யாரையும் பேசக்கூடாதுன்னு, நீ கூட சேர்ந்து ஆடுற, இரு இரு உனக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க பாட்டி. இதை கேட்டுட்டு ரோஹிணி அப்படியே நிற்கிது. அப்போ பாட்டி ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க, ஏ ரோஹிணி, நீ வந்து மீனாவை என்னமோ போய் போய் திட்டிக்கிட்டு இருக்கிறீங்க கிச்சனில், அது என்ன பேசுன நீ, அவளை என்ன பேசிக்கிட்டு இருக்கிற, இருக்கிறத மரியாதையாக இருக்கிறா இருந்தால் இந்த வீட்டில் இரு, இல்லாட்டி நீ வெளியேறு அப்படிங்கிறாங்க. அத்தை என்ன சொல்கிறீங்க, ரோஹிணி பெரிய கோடீஸ்வர வீட்டு பொண்ணு, அந்த கோடீஸ்வர வீட்டு பொண்ணுக்கு இப்போ சுருதிக்கு வந்து அவங்க அம்மா வந்தாங்க, இவளோட அம்மா எங்கே, இவளோட அப்பா எங்கே, ஏன் வரமாட்டானா அந்த ஆள், அவர் ஜெயிலில் இருக்கிறாரு, என்ன நீ அவள் கதை சொல்கிறானா நீனு நம் நீ நம்புறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நீ வந்து இப்போ அவங்க அப்பா வரவழைச்சிட்டு வா, உங்கள் அப்பா வர சொல்லு வர சொல்லுன்னு சொன்னதுனால இப்போ ஜெயிலில் இருக்கிறான்னு சொல்லிட்டு க கதையை ஒன்று போட்டால், ஜெயிலில் இருக்கிறவன் எப்படி பணம் அனுப்புவான் முப்பது லட்ச ரூபா, யோசனை பண்ணிப்பார், உனக்கு யோசனையே வராதா, உனக்கு மூளையே இல்லையா, மூளை மழுங்கி போயிடுச்சா அப்படின்ட்டு பாட்டி கேட்குறாங்க.
உடனே அப்படியே நிற்கிது விஜயா. ஆமாம் இல்லை, இவங்க சொல்கிறது உண்மை தான். இல்லைப்பா இல்லை அத்தை, இவ சொன்னால் வந்து அவங்க அப்பா தான் அனுப்புனாண்டு, அதை விசாரி, இவங்க தான் அப்போ அப்பா தான் அனுப்புனாங்களான்னு விசாரின்னு சொன்ன உடனே ரோஹிணி அதிர்ச்சியாகி நிற்கிது.